வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு யார்ட்டையாவது கேட்டோம் அப்படின்னா பெரியவங்க எட்டு எட்டா வாழ்க்கைய பிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எட்டு கேள்விக்குள்ளேயே வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சு. மொத்தமே எட்டு கேள்விதான். என்ன குழந்தை, எந்த ஸ்கூலு, எத்தனை அரியர், எவ்வளவு சம்பளம், எப்ப கல்யாணம், எத்தனை குழந்தைங்க, உடம்புக்கு என்ன, செத்துட்டாரா? எட்டு கேள்விகளுக்குள் இன்றைக்கு வாழ்க்கையே முடிந்து போகிற இந்த குறுகிய வாழ்க்கைக்குள் இலக்கியம் நமக்கு என்ன தருகிறது அப்படிங்கிறத யோசிப்பதற்கான ஒரு அழகான களமாக இந்த மேடை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இங்கவே பிறந்தவன் திண்ணவேலிக்காரன், எவ்வளவு பொருத்தமா உங்க ஊருக்காரர், நாங்க சொல்லல. திங்கவே பிறந்தவன் திண்ணவேலிக்காரன், கவிதை கதை எல்லாத்தையும் அங்கதான் அவர் நிக்கிறார். சாப்பிடுறதுக்கு சொதி சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்ல, கதையவும் கவிதையையும் தின்று செரித்து பழகிய ஒரு தமிழன் இந்த நெல்லை தமிழன் என்று எங்களுடைய முன்னோடியான நெல்லை கண்ணன் ஐயா பதிவு செய்திருக்கிறார். இந்த நெல்லை மண்ணினுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா நிறைய, என்னுடைய தோழி ஒருத்தங்க பேராசிரியையா இருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு அவங்க என்கிட்ட தொலைபேசியில பேசும்போது கேட்டாங்க, என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டாங்க. இதை சொன்னேன், இன்றைய தலைமுறையை அதிகம் ஈர்ப்பது இல்ல இல்ல இன்றைய தலைமுறையை ஈர்ப்பது instagram-ஆ Facebook-ஆன்னு போடுங்க, அதுதான் ரொம்ப பொருத்தமானதா இருக்கும். அவங்க சிறுகதையும் வாசிக்கிறது இல்ல, புது கவிதையும் படிக்கிறது இல்ல, நீங்க ஏன் இப்படி ஒரு தலைப்பை கொடுத்தீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னால் இன்றைய தலைமுறை வெறும் ரீல்ஸ் பார்க்கிற ஒரு தலைமுறையாக மாறிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இந்த தலைமுறையை நம்பி நாங்கள் இந்த தலைப்பை எடுத்து வந்திருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ரீல்ஸ்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்திருக்கிறீங்களா? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் கூடக்குள்ள தூங்க போச்சு அப்படின்னு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இதை உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மளிகை கடைக்காரரு அவர் வியாபாரம் பண்றதை விட்டுட்டு, ராமு ஷாம்புவுக்கும் பாம்புவுக்கும் என்ன வித்தியாசம், சோமு பாம்பு போட்டா நுர தள்ளும், ஷாம்பு போட்டா நுர தள்ளும், ஜோக், சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க. இதை பார்த்துட்டு நம்ம வீட்டு பிள்ளைங்க கேட்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. மளிகை கடைக்கு போயிட்டு வானா போக மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு அடுத்த தலைமுறையை நாம் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு எப்படி நம்முடைய தொன்மையான இலக்கியத்தை கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு அவங்க எல்லாருமே வாட்ஸ்அப் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாத்தையுமே மீம்ஸ்ல முடிச்சிடுறாங்க. எதா இருந்தாலும் மீம்ஸ் தான். நீங்க பாத்துருக்கிறீங்களா? சமீபத்துல தேசிய புடவைகள் தினம் அப்படின்னு ஒண்ணு வந்தது. எனக்கு ஒரு இளைஞன் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார், மீம்ஸ் அனுப்பியிருக்கிறார். பார்வதியும் பரமசிவனும் புடவை கடைக்கு போறாங்க. பார்வதி புடவை கடைக்கு உள்ள போயிட்டாங்க. பரமசிவன் வாசல்ல இருந்து இப்படியே உட்கார்ந்திருக்காரு. கீழே அந்த பையன் எழுதியிருக்கிறான், மனைவி புடவை எடுக்க சென்றால் சிவனே ஆனாலும் சிவனேன்னு தான் உட்கார்ந்திருக்கணும்.
எப்படிப்பா இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்றைக்கு அடுத்த தலைமுறையுடைய சிந்தனை ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ஒரு பையன் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தின வாழ்த்துக்கள் அனுப்புனான். எவ்வளவு வரும் நமக்கு வாழ்த்துக்கள்? நம்ம ஒரு பொது வெளியில இருக்கிறோம், எண்பது தொண்ணூறு பேர் மகளிர் தின வாழ்த்துக்கள் அனுப்புவாங்க. ஆனா போன வருஷம் ஒரு பையன் அனுப்புன வாழ்த்து என்னால வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாது. அவன் ஒரு புகைப்படம் அனுப்பியிருந்தான். அது ரொம்ப நேரம் ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் ஆயிட்டே இருந்தது. டவுன்லோட் ஆகி வந்த உடனே பாக்குறேன், இந்த ஜெகன் மோகினின்னு ஒரு படம் வந்தது ஞாபகம் இருக்கா? நம்ம காலத்துல இந்த செவன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் ஓரளவு தெரியும். ஜெகன் மோகினின்னு ஒரு படத்துல அந்த பேய் இருக்குல்ல, அது ஃபுல் லெகின்ஸ் போட்டிருக்கும், ஒயிட் லெகின்ஸ் போட்டிருக்கும், தலையை விரிச்சு போட்டு இருக்கும். அந்த பேய் அடுப்புக்குள்ள காலை விட்டு சோறு பொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை அவன் எனக்கு அனுப்பியிருக்கான். இது எதுக்குடா அவன் எனக்கு அனுப்பியிருக்கான்னு பார்த்தா கீழே எழுதியிருக்கிறான், பெண் பேயாகவே ஆனாலும் சோறு தான் பொங்க வேண்டும். நான் இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சிந்திச்சதே இல்லை. நீ தான் பேயா போயிட்ட இல்ல, அப்ப நீ பறக்கலாம், சுத்தலாம், என்ன வேணா செய்யலாம்ல. பேயா போனதுக்கு அப்புறம் அதை அடுப்ப காலை வச்சு எரிச்சு சோறு பொங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு பெண்ணுக்கு கூட இன்னும் பேயான பின்னாலும் அடிமைத்தனம் போகவில்லை அப்படின்னு அவன் சொல்ற மாதிரி எனக்கு என்ன சொல்றான் தெரியுமா? நீ அமெரிக்கால போய் பேசு, ஆப்பிரிக்கால பேசு, பிரான்ஸ்ல பேசு, நீ எங்க சுத்தினாலும் ஓ வீட்டுல வந்து சோறு தான் பொங்கணும். நீ எவ்வளவு மேடையில பேசினாலும் கரண்டி தான் கையில பிடிக்கணும். எப்படி ஒரு தத்துவார்த்த சிந்தனை பாருங்க. இப்ப இப்படிப்பட்ட இளைய தலைமுறைகளிடம் தான் நாங்கள் இன்றைக்கு சிறுகதைகளையும் புது கவிதைகளையும் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். எங்களுக்கு இன்னும் அடுத்த தலைமுறை மீது நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த மண்ணை சேர்ந்த பாரதி தான் சொன்னான், அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ என்று பாடினான். இன்றைக்கு உள்ள நுழையும் போதே இந்த மஞ்சள் சட்டை அணிந்த என்னுடைய அன்பு தம்பிகள் ஓடி வந்து அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து எல்லாரையும் அருமையா உட்கார வச்சாங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, இவர்கள் பத்து பேர் இருந்தால் போதும், பத்து நூறாக மாறும், நூறு ஆயிரமாக மாறும், ஆயிரம் லட்சமாக மாறும். இந்த கரிசல் மண் முழுக்க தழல் குஞ்சுகளின் அனல் சிந்தனைகள் நிச்சயமாக தெரிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னஞ்சிறிய வாழ்க்கை இல்லையா? இந்த சின்னஞ்சிறிய வாழ்க்கையை நாம் அர்த்தப்படுத்துவதற்கான ஒரு அழகான வாய்ப்பு தான் புத்தகங்கள், இலக்கியங்கள், படைப்புகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன்னா நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த சின்னஞ்சிறிய வாழ்க்கையில் ஒரு நூறு பேருடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்றால், நூறு பேருடைய வாழ்க்கையை உணர்ந்து பார்க்க வேண்டும் என்றால், நம்ம கையில கிடைச்சிருக்கிற ஒரே கருவி இந்த புத்தகம் என்கின்ற கருவிதான். இந்த புத்தகம் எப்படி இருக்கும்? சதுரமா இருக்கும், இல்லைன்னா செவ்வகமா இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற ஜன்னல் எப்படி இருக்கும்?
சதுரமா இருக்கும், இல்லைன்னா செவ்வகமா இருக்கும். எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜன்னல் வெளி உலகத்தை நம் வீட்டுக்குள் கொண்டு வருகிறதோ அதுபோல சதுரமாகவும் செவ்வகமாகவும் இருக்கிற இந்த புத்தகங்கள் குறுகி இருக்கிற நம் இதயத்தை விசாலமாக்கி இந்த உலகத்தை உள்ளே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதற்கு தானோ என்னவோ புத்தகத்தை அந்த வடிவில் அச்சடித்தார்கள். ஜெயகாந்தன் தான் ரொம்ப அழகா சொல்வார், இதயமே இல்லாத சமூகத்தின் இதயம்தான் இலக்கியம் என்று சொல்வார். நாம நான் உண்டு, என் வீடு உண்டு, என் மனைவி, என் பிள்ளை, என்னுடைய தெரு என்று குறுகிய மனதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுடைய மனசை விசாலமாக்கி இதயம்னு ஒன்று ஒன்றை இருக்குது, அதுல மனிதாபிமானம்னு ஒன்று இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிற ஒற்றை விஷயம்தான் இலக்கியம் என்று அவர் ரொம்ப அழகா சொன்னார். சமீபத்துல கவிக்கோ ஐயாவுடைய ஒரு புத்தகம் ஒண்ணு நான் படிச்சேன். அதுல ஒரு சின்ன கதை அவர் எழுதியிருந்தார். ஒரு மத குரு ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறார். தூங்கும் போது அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அவர் ஒரு மிகப்பெரிய மத குரு. அவர் அப்படி வந்தார்னா ஒரு பெருங்கொண்ட கூட்டம் அவருக்காக திரளும். அவர் என்ன சொன்னாலும் கேட்க தயாராக இருக்கிற ஒரு பெரிய கூட்டம் அவரிடம் இருக்கிறது. அவங்களையெல்லாம் அவர் தான் சொர்க்கத்துக்கு கூட்டு போவார். அப்படி ஒரு அறிவுரைகள் எல்லாம் சொல்லக்கூடியவர். அவரு கனவுல அவர் சொர்க்கத்துக்கு போறார். ஒரு பெரிய வாசலுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் சொர்க்கத்தின் வாசல் அப்படின்னு. நிமிர்ந்து பாக்குறாரு, பெரிய வாசலா இருக்குது. இவரு அந்த கதவுக்கு கீழே ஒரு ஹோல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த அளவுதான் இருக்கிறாரு. அவ்வளவு பெரிய கதவு. இவர் கத் கத்தி கத்தி பாக்குறாரு, கதவை திறங்க, யாராச்சும் இருக்கீங்களா, யாராச்சும் இருக்கீங்களா? அந்த புதுப்பேட்டை படத்துல தனுஷ் கத்துவா இருப்பாருங்க, யாராச்சும் இருக்கீங்களான்னு அந்த பெரியவர் கத்தி கத்தி பாக்குறாரு. எங்கேயுமே சத்தம் கேட்கல. ஜன்னல் பார்த்தா ரொம்ப உயரத்துல இருக்குது. அந்த ஜன்னலுக்கு எப்படியாவது தன் குரல் எட்டி விடாதான்னு உறக்க உறக்க தொண்டை வலிக்க அந்த மனிதர் கத்துகிறார். படக்குன்னு அந்த ஜன்னல் திறக்குது. பெரிய ஜன்னல் திறந்தா அதுக்குள்ள ஒரு பெரிய கண்ணு மட்டும் தெரியுது. பார்த்தா உள்ள இருக்கிற காவலாளி எட்டி பாக்குறாரு. அவரு ரொம்ப பெரிய உருவம், அவர் கண்ணு மட்டும்தான் அவ்வளவு பெரிய ஜன்னல் வழியா இருக்குது. எட்டி பார்த்து குரல் வருது, யாராவது கூப்பிட்டீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அங்க இருந்து கேக்குது. இவர் கீழ இருந்து கத்துறார், ஐயா நான் இங்க ஒரு மத குரு வந்திருக்கிறேன், கதவை திறங்க, சொர்க்கம் தானே இது அப்படிங்கிறார். எப்பா உன் சத்தம் மட்டும்தான் மெதுவா கேக்குது, நீ யாருன்னே எனக்கு தெரியலையே அப்படிங்கிறார். இல்லைங்க நான் தான் மத குரு, நான் சொர்க்கத்துக்கு வந்திருக்கிறேன், கதவை தயவு செஞ்சு திறங்க. இந்த பாருங்க, சொர்க்கம் எங்கேயோ தூரத்துல இருக்கு, இது கதவு தான், நானே அங்க போனதில்லை, அதுக்குள்ளதான் கடவுள்லாம் இருக்கிறாரு, நான் காவலாளி மட்டும்தான், உன்னுடைய நம்பர் சொல்லு அப்படிங்கிறார். என்னுடைய நம்பரா? எனக்கு நம்பர்லாம் கிடையாது, பேரு தான். பேரெல்லாம் இங்க ஏத்துக்கொள்ளப்பட மாட்டாது. சரி நீங்க வாழுகிற பூமியோடைய நம்பரை சொல்லுங்க அப்படிங்கிறார். ஏன் பூமிக்கு நம்பர் இருக்கா? ஒரே ஒரு பூமி தானங்கிறார். ஐயோ ஆயிரக்கணக்கான பூமி இருக்குதுயா, நீ எந்த பூமியில இருந்து வர்ற, அதோடைய நம்பர் சொல்லுங்கிறார். இவர் அப்படியே பதட்டம் ஆகுறாரு, எனக்கு தெரியாதேன். சரி எந்த கிரகத்தை சேர்ந்தவன் அதையாவது சொல்லுங்கிறார். எந்த கிரகமா? பூமி கிரகம் தானா, உலகம் தானா? இல்ல இல்ல, இங்க ஆயிரக்கணக்கான கிரகம் இருக்கு. உன் பால் வீதியுடைய நம்பர் சொல்லு, கேலக்சி.
உடனே அவர் சொல்றாரு, நாங்க ஒரே ஒரு கேலக்சியில தானே இருக்கோம், அதெல்லாம் இல்ல, இங்க கோடிக்கணக்கான கேலக்சி இருக்கு. இவர் சொல்றாரு, இந்த நிலா இருக்கும்ல, அதுக்கு பக்கத்துலதான் எங்க பூமி இருக்கு. நிலாவா, இங்க பல கோடி நிலாக்கள் இருக்குதே, நீ எந்த ஏரியால இருந்து வர்றன்னு இவர் அப்படியே கண்ணெல்லாம் சுத்துது. சரி இரு, எதுக்கும் நான் லைப்ரரியில கேட்கிறேன்ட்டு இங்க இருந்தே லைப்ரரியனை கூப்பிடுறாரு. சார் இங்க ஒருத்தர் வந்து நிக்கிறாரு, இவர் எப்படியாவது உள்ள உடனே என்ன பண்றது? ஏ அவருடைய கிரகத்தோடைய நம்பரு இல்ல பூமியோட நம்பரு இல்லைன்னா அவர் இருக்கிற அந்த பால் வீதியோடைய நம்பர் தெரியாம நம்ம அவர் அனுமதிக்கவே முடியாதுப்பா, எவ்வளவு இருக்கு இவ்வளவு பெரிய லைப்ரரியில எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ன உடனே இப்ப நான் என்னதான் பண்றது அப்படிங்க. விடு விடு, அது ஒரு பெருசு சின்ன பூச்சி தானே, அதெல்லாம் நீ கண்டுக்கிடாத அப்படின்னோடனே அவர் அப்படியே கிருகிருன்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. முழிச்சு பாக்குறாரு, நம்ம இருக்கிற பூமிக்கு இருக்கிறார். அப்புறம் தான் அவர் பதட்டமாகி யோசித்து பார்க்கிறார், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நாம் சொர்க்கத்துக்கு அழைத்து போகிறோம் என்று நாம வெளியில சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ்வளவு பெரிய சொர்க்கத்தின் வாசலுக்கு முன்னால் நாம் ஒரு சிறிய பூச்சி போல நின்றோம். இந்த கிரகத்துக்கு முன்னால், இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னால், இந்த பூமிக்கு முன்னால், இந்த உலகத்துக்கு முன்னால் நம்ம நாடு ரொம்ப சின்னது, நம்ம தமிழ்நாடு இன்னும் சின்னது, நம்ம ஊர் இன்னும் சின்னது, நாம வெறும் புள்ளி அளவு கூட இல்லை. ஆனால் நமக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஆணவம் வந்தது என்று அவர் அப்படியே அதிர்ச்சியோடு இப்படி நிலை குத்தி பார்த்தார் அப்படின்னு அப்துல் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் பதிவு செய்து, இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. இந்த சின்னஞ்சிறிய உலகத்தில் நாம தான் ஏதோ பெரிய ஆளு, நாம படிச்ச படிப்பு தான் ரொம்ப பெருசு, நம்ம பதவி தான் பெருசுன்னு நாம ஒரு ஆணவத்தோடு அலைகிறோமே ஒழிய அங்க போய் பார்த்தா நமக்கான இடமே இல்லை, இப்படி ஒரு ஜீவராசிக்கு அங்க கணக்கே இல்லை என்று அவர் சொல்லும் போது இவ்வளவு சின்ன வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம உணர்த்துவதற்கு இந்த புத்தகம் ஒரு அடிகோலாக இருக்கிறது. ஏன்னா அந்த புத்தகம் படிக்க படிக்க அறிவு வரும்னு பெரியவங்க சொன்னாங்க. உண்மையிலேயே புத்தகம் படிக்க படிக்க என்ன வரும் தெரியுமா? நமக்கு எவ்வளவு அறியாமை இருக்கிறது என்பது தெரிய வரும். அரிதொரு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதொறும் சேயிழை மாட்டு என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு புத்தகத்தை நீங்க படிக்கும் போதும் உங்களுக்கு அறிவு வராது, நாம் எவ்வளவு அறியாமையில் இருக்கிறோம் என்கின்ற விவரம் நமக்கு தெரிய வரும். அதற்குத்தான் இந்த புத்தகம் எல்லாம் வாசிக்க வேண்டும். கல்வியுடைய அவசியத்தை சில இடங்கள்ல எல்லாம் நம்ம சொல்லணும்னா அந்த புத்தகம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.